கடைமடை பகுதிக்கு தண்ணீர் வரவில்லை என கூறி காங்கேயம் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் விவசாயிகள் உள்ளிருப்பு போராட்டம். திருமூர்த்தி அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் வெள்ளக்கோவில் வரை உள்ள கடைமடை பகுதிக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணீர் வரவில்லை என்று கூறி விவசாயிகள் இரவு காங்கேயம் பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருமூர்த்தி அணையிலிருந்து முதலாம் மண்டலத்தில் இரண்டாவது சுற்று பாயக்கூடிய பிஏபி வாய்க்காலில் பாசன தண்ணீர் திறக்கப்பட்டு இரண்டு நாட்கள் முடிவடைந்த நிலையில் கடைமடைக்கு தற்போது வரை தண்ணீர் வந்து சேரவில்லை. திருமூர்த்தி அணையிலிருந்து சுமார் நூற்று இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் காங்கேயம் சென்னிமலை சாலையில் ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டரில் அமைந்துள்ள கடைமடைக்கு உரிய தண்ணீர் வரவில்லை. எனவே இரண்டாவது சுற்றில் பாயக்கூடிய முதல் நான்காயிரம் பரப்பளவு ஏக்கர் பாசன விவசாய பூமி தற்போது வறட்சியை கண்டுள்ளது. எனவே விவசாயிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு மேற்பார்வையிட்ட அதிகாரிகள் முறையான பதிலும் நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தற்போது பிஏபி விவசாயிகள் tiruppur சாலையில் அமைந்துள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில்,
வேலுசாமி, பிஏபி வெள்ளகோவில் நீர் பாதுகாப்பு சங்கம், காங்கேயம் வெள்ளகோவில். இப்போ பார்த்தீங்கன்னா கடும் வறட்சி. வறட்சி காலத்தில் அணையிலையும் போதுமான தண்ணி இல்லை. ஒரு மண்டலத்துக்கு ரெண்டு சுத்து தண்ணி தான் கொடுக்குறாங்க. அதுலேயும் வந்து இது வந்து இப்போ ரெண்டாவது சுத்து நடந்துட்டு இருக்கு. இதில் என்னென்னா ரெண்டாவது இது பல நூற்றுக்கணக்கான நீதிமன்ற தீர்ப்புகள் வந்தும் தண்ணீர் திருட்டை கட்டுப்படுத்த முடியாம எங்களுக்கு உரிய பங்கு வந்து சேரவே இல்லை. இன்னும் நாங்கள் கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து நீதிமன்றத்திலையும் சட்ட போராட்டத்திலையும் பயணிச்சுட்டு தான் இருக்கோம். இந்த சூழ்நிலையில இந்த ரெண்டாவது சுற்று தண்ணி வந்து சேர்ந்துருக்கு. ரெண்டு நாள் ஆச்சு தண்ணி வந்து. ஆனா இன்னும் தோட்டத்துக்கு பாசனத்துக்கு தண்ணி வந்து சேரல. கேட்டா விவசாய அதிகாரிகள் கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இது உங்க பங்கு கொடுத்தாச்சுங்கிறாங்க. தண்ணியே தோட்டத்துக்கு வரல, எப்படி உங்க எங்க பங்கு வந்து சேர்ந்துருக்கும்? இந்த கண்டிஷன்ல வந்து நாங்க என்ன சொல்றோம், சரி ஓகே எழுதி கொடுங்க, உங்க பங்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு தண்ணி வந்திருக்குது. நாங்க என்ன கேட்கிறோம்னா, திருமூர்த்தி அணையிலிருந்து எத்தனை எம்சிஎஃப்டி எத்தனை டிஎம்சி தண்ணி எடுக்கிறீங்க, அதுல இந்த கிளை இந்த உப பகிர்மான வாய்க்காலுக்கு உண்டான அளவு எவ்வளவு, இதை மட்டும் எழுதி கொடுங்க, நீங்க இந்த தண்ணி வந்து கொண்டு வந்து சேர்த்திட்டுன்னு சொல்லி எழுதி கொடுன்னு சொல்றோம். ஆனா நாங்க எழுதி கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதை வச்சுதான் நாங்க வந்து இப்போ வந்து எதை வச்சுதான் நாங்க வந்து இவங்களோட சட்ட போராட்டத்துக்கு எந்த ஒரு புள்ளி விவரங்களை எடுத்துட்டு போக முடியும்? இவங்களும் தண்ணியும் கொண்டு வந்து சேர்த்த மாட்டேங்கிறாங்க. எடுக்கிற தண்ணி பூரா திருட்டுக்கு விட்டுறாங்க. கேட்டா தண்ணி இல்லை, உங்க தண்ணி வந்தாச்சுங்கிறாங்க. ஏதாவது ஒரு மலுப்பலான பதில் தான் சொல்றாங்க ஒழிய காலம் தாழ்த்தும் செயலாத்தான் நடக்குது ஒழிய, இது கலந்த கட கடந்த பத்து வருடமா இதுக்காக போராடிட்டு வர்றோம். கோர்ட்ல நடையா நடக்கிறோம் அன்றாடம். ஒவ்வொரு மாசம் கோர்ட்ல அப்பீலு, கண்டெம்ட்டு, ரிட்டு, புது ரிட்டு, இது தொடர்ந்து ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
கோர்ட்டு தொடர்ந்து சலிக்காம அவங்க தீர்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னு தெரியல, இந்த பிஏபி நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. எங்களுக்கு நீதியும் கிடைக்கல, எங்களுக்கு உண்டான தண்ணியும் வந்து சேரல. ஆனா நாங்க நம்பிக்கை இழக்காம தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இரவு ஏழு மணி எட்டு மணி ஆச்சு. இப்போ இப்ப வந்து அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொன்னோம், இந்த மாதிரி சரி உங்க ஆபீஸ்க்கு வர்றோம், நீங்க எங்க த எங்களுக்கு தண்ணி எவ்வளவு கொடுத்துருக்கீங்கிறத எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னோம். எழுதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். அதனால நாங்க வந்து இப்போ ஆபீஸ்ல வந்து பத்து பாத்தீங்கன்னா நூற்று நூற்றுக்கணக்கான விவசாயிகள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கோம் அதிகாரி மேல. அப்புறம் வேற வழியே தெரியல. எங்களுடைய வாழ்வாதாரம் இந்த தண்ணி கண்டிப்பா நாங்க வந்து திறம்பட பயன்படுத்தி கூடிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கோம். கண்டிப்பா அந்த தண்ணி வந்து சேரணும். ஏன்னா இதுதான் எங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம்.